ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கார்டனில் வந்துட்டு முருங்கை மரத்தை பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப ரேராக தான் பிஞ்சு வருது. அதுவும் கொஞ்சம் பிசுன்னு அப்படி இப்படின்னு வச்சு வீணாக போயிடுது. ஏதோ ஒன்று ரெண்டு காய் அப்பப்போ கிடச்சிட்ருக்குது, பத்து நாளைக்கு ஒருக்கா காயாட்டு. அப்புறம் அவரைக்காய் செடியில் பார்த்தா கொஞ்சம் நிறைய பூலாம் வச்சுருந்தது. ஒரு அஞ்சாறு பிஞ்சு போல் இறங்கி இருந்தது. ஆனால் பார்த்தா அதெல்லாம் கொஞ்சம் காற்றுல இல்லை வெயில்னால எல்லாம் உதிர்ந்து போயிடுச்சுன்னு நினைக்கேன். எனக்கு பார்த்தா ஒரு மூணே மூணு காய் மட்டும்தான் கிடச்சிருந்துச்சு. நிறைய பீக்கங்காய் பிஞ்சும் ஏகப்பட்டதை விடுது. ஆனால் இந்த வெயில் தாங்காமல் அவ்வளோ வெறும் கரிஞ்சு போயிடுறாங்க. பார்க்கவே அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. ஐயையோ, இதுவும் வம்பி போயிட்டா வெம்பி போயிட்டான்னு ஒவ்வொருத்தரையாக பார்த்து கவலைப்பட்டுட்டே இருந்தேன். ஓகே, இந்த வெயில் முடியட்டும், எல்லாரும் நல்லா காய்ப்பாங்கன்னு நம்பிட்டு இருக்கிறேன். நம்மளாலே தாங்க முடியலையே, இந்த செடியெல்லாம் என்ன பண்ணும், பாவம் தானே. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மெதுவாக அவங்களால முடிஞ்ச அளவுக்கு காய்ங்கடா செல்லோன்னு சொல்லிட்டேன். அவங்களையும் நம்ம ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணக்கூடாதுல்ல, முடிஞ்ச அளவுக்கு காய்ச்சா போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உங்களுக்கு தண்ணி ஊற்றுறேன்டா, கவலைப்படாதீங்கடான்னு சொல்லிட்டேன். உங்களோட சேனல் நமக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.